வணக்கம். Amir HH Sheikh Tamim bin Hamad Al Thani 2025ஆம் ஆண்டு HH அமீர்வாலின் குதிரை விளையாட்டு விழாவின் ஒட்டுமொத்த நிறைவு விழா ஞாயிற்றுக்கிழமை அல் உக்தா குதிரை விளையாட்டு மையத்தில் நடைபெற்றது. இந்த நிறைவு விழாவில் HH Sheikh Abdullah bin Khalifa Al Thani, HE Sheikh Jassim bin Khalifa Al Thani, Shura council சபைத் தலைவர் HE Hassan bin Abdullah Al Ghanim மற்றும் பல உயர் மரியாதை பெற்ற ஷேக்குகள் மற்றும் அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். மேலும் குதிரை உரிமையாளர்கள் மற்றும் குதிரை விளையாட்டு ரசிகர்களும் கலந்து கொண்டனர். HH Amir Al Shahab ரேசிங்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் HE Sheikh Hamad bin Joaan bin Hamad அல்தானிக்கு அல்கதேர் என்ற குதிரையின் வெற்றிக்கு தங்க வாளை வழங்கினார். இது அரேபியன் குதிரைகள் 2400 மீட்டர் எட்டாவது சுற்றின் வெற்றியோடு ட்ரிபிள் கிரவுனின் மூன்றாவது சுற்று. HH Amir Godolphin நிறுவனம் பிரதிநிதித்துவப்படுத்தும் அலி அல் அலி ஆடிக்கு ரபேல்ஸ் ரோமாஞ்ச் என்ற குதிரை 2400 மீட்டர் ஏழாவது சுற்றில் அரேபியன் பருந்து குதிரைகள் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து His Highness Award for ArabianThoroughbreds வழங்கினார். HH Amir Nasser Abdullah Al Misnad ஆடிக்கு வெள்ளி வாளை வழங்கினார். இது அரேபியன் பருந்து குதிரைகளுக்கான 2100 மீட்டர் ஆறாவது சுற்றில் பியான்கா டி கசல் என்ற குதிரையின் வெற்றியை குறிக்கிறது. மேலும் மஹமத் ஹமத் அல் அத்தியாத் அல் ஜரியான் ஸ்டுட் பிரதிநிதித்துவப்படுத்தும் குதிரை ஆஃபூர் 2100 மீட்டர் ஐந்தாவது சுற்றில் வெற்றி பெற்றபோது அவருக்கு ஷல்ஃபா வழங்கப்பட்டது. HH Amir Al Sabiq பாரம்பரிய போட்டியில் முதல் நான்கு இடங்களை பெற்றவர்களை பாராட்டினார். மஹமத் குமான் அல் காஜிரி, நாசர் மஹ்மத் அல் ஷவானி, ஓமர் அகமது அல் கயாரின் மற்றும் மஹமத் அல் காஜிரி. HH Amir HH அமீர்வால் வரிசையில் பெரிய பரிசுகளை வென்ற ஜெர்மனி நாட்டின் NA ஃபிரெடரிக் மெயரு, சவுதி ஹாலித் முல் முப்தி மற்றும் பிரெஞ்சு அந்தோனியின் ஏர்மன் ஆகியவர்களின் பரிசுகளை வழங்கினார். HH Amir HH அமீர்வால் பிரிவில் முதல் இடங்களை பெற்ற ஜாசிங் மஹ்மத் அல் குவாரி, ஜெசிகா மேகன் மற்றும் அஸ்மா யாசர் ஆகியவர்களிடம் பரிசுகளை வழங்கினார். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள ழ ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ழ ஊடகத்திற்காக லக்ஷ்மி ஜெயபாலன்.